Welcome back to our channel. என்னடா ரொம்ப நாள் வீடியோ காணும்னு சொல்லி பார்க்காதீங்க. நம்ம யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கு. அந்த மதில் மேல் இருக்கக்கூடிய போன மாதிரி தான். ஒன்று வருமா இல்லை போகுமான்னு தெரில. மார்ச் தேர்ட்டியாக நம்ம வரையும் டைம் கொடுத்துருக்காங்க. அந்த டைம் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் அப்படி இல்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வந்தால் வரட்டும், போனால் போகட்டும். போனால் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இன்னொரு சேனல் ஆரம்பிச்சிக்கலாம். அது வந்து பெரிய விஷயம் இல்லை. சரி, இன்றைக்கான வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு ஃபார்ம். அது வந்து பார்த்தீங்கன்னா கவ் ஃபார்மாக இருந்தாலும் சரி, பொலிட்ரி ஃபார்மிங்காக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு இன்டெகிரேட் ஃபார்ம், எந்த ஒரு ஃபார்ம் வச்சு மெயின்டைன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான வரவு செலவு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அக்கௌண்டிங் எதுக்கு என்னடா அக்கௌண்டிங்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்கேன், அந்தளவு பெரிய இது அப்படின்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே கன்ஃபார்ம் இந்த மாதிரி அக்கௌண்டிங் சிஸ்டம் பயன்படுத்தினீங்கன்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ லாபம் வந்திருக்கு, எவ்வளோ ப்ராஃபிட் போட்டிருக்கீங்க, எவ்வளோ அசட் எடுப்பீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா டைரி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைரி அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட் எதனா வாங்கி வச்சுட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபார்மில் அப்பப்போ என்னென்ன நிகழ்வு நடக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போலாம் சிக்ஸ்லாம் என்ட்ரி ஆகுது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஏஜ் கணக்கிடுறது, அந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இந்த டைரி வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணும். அப்பப்போ நோட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டைரியில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் சும்மா ஒன்று ரெண்டு எழுதி வச்சிருக்கோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்டைலில் அந்த மாதிரி எப்படி வேணால் எழுதிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த டைரியில் இருக்கிறது நமக்கு மட்டும் புரியலாம், இல்லை யாருக்கு வேணால் புரியுற மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டீல்லாம் எழுதிக்கலாம், இல்லை எப்படி வேணால் எழுதிக்கலாம். சரி வாங்க, நான் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில ஃபார்மெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஸ்டார்டிங் என்னென்ன கோழி சேல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஜிஎன் புறாலாம் எவ்வளோ சேல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி, அப்புறம் ஃபார்ம் அப்டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்காக எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா மில்க் அக்கௌண்ட்டுன்னு அந்த மாதிரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹேச்சிங் டேட்டு எந்தெந்த ஹென் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ சிக்ஸ் பறிக்குன்னு சொல்லிட்டு, ஏன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேவலோட ஏஜ் கால்குலேட் பண்ண முடியுங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபீட் காஸ்ட்டு என்னென்ன எப்போ எப்போ பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி, இந்த அரிசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பு, அந்த மாதிரி என்னென்ன எப்போ எப்போ வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி, அப்படி இப்படி அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறுபடியும் நீங்கள் எவ்வளோ அசட் போட்டிங்கன்னு சொல்ல, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ விற்றுருக்கீங்க, எவ்வளோ லாஸ் வருது, எவ்வளோ லட் நட்டம் லாபம் எல்லாமே பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு சேவலோட வெயிட்டு என்னென்ன இன்க்ரீஸ் பண்ணுறது, இப்போ இந்த மந்தில் டேட் எழுதி வச்சுட்டு அந்த மாதிரி எழுதி வச்சுட்டு மறுபடியும் ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வெயிட் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைரி ஒன்று யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி டைரி யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மில் வந்து எவ்வளோ லாபம், எவ்வளோ நட்டம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன என்ன புது புது ஐடியா என்னென்னலாம் எப்பப்பெல்லாம் தோணுதோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ டைரியில் எழுதி வச்சுக்கோங்க. டைரி எழுதுற அளவுக்கு ஒர்த் இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. பட் டைரியில் எழுதி வச்சுட்டு பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட்டாக நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வசனங்கள் வந்து அப்படியே எழுதி வச்சிருக்கோம். தொடர்ந்து முடி முயற்சி செய், தோல்வியும் தோற்று போகும் ஒரு நாள், அப்படி அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தான் மட்டும் முன்னேறினால் பத்தாது, மற்ற தன்னை சுற்றி இருப்பவர்களையும் முன்னேறணும், அந்த மாதிரி சும்மா எழுதி வச்சிருந்தேன். அதெல்லாம் என்னென்னு தெரியல, அதெல்லாம் அப்போ எழுதி வச்சிருந்தேன். எதையும் தனியாக எதிர்க்க கற்றுக்கொள், அப்போதுதான் தெரியும் உன் பலத்தின் பலம்.
நீ யாரென்று உனக்கே புரிய வைக்கும் ஆயுதம் தான் அவமானம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் இருக்கும். வீழ்வதெல்லாம் எழுவதற்கு. அவ்வளோதாங்க நம்ம டைரி. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் ஒரு டைரி போட்டு வச்சிட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா இதான் நம்மளோட ஃபார்மோட மொட்டை மாடி பெட்ரூமு. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். மேலே வந்து பார்த்திங்கன்னா ரூஃப், சன் ரூஃபு. ஆல்ரெடி இப்போ நம்ம சேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, பட் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே தெரியும். சரி, மறக்காம வந்து பார்த்திங்கன்னா நான் நம்ம நியூ சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம அதுலேயும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து என்னென்ன வீடியோ போடுறேன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொல்லி இன்ட்ரெஸ்ட் இருக்கீங்க பண்ணுங்கள். நான் எல்லாரையும் கம்பல்லாம் பண்ணல. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு தோணுதா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூடியூப் சேனல் வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியலைங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா கூண்டில் போட்டாலும் கூண்டில் போட்டு அடிக்கிறாங்கிறானுங்க. காலில் கவுரு கட்டினாலும் கவுரு கட்டி வச்சுனாலும் வேறு எப்படி தான் வீடியோ போடுறதுன்னு ஒன்றுமே தெரியல. பட் அவ்வளோ பேசுகிறானுங்க. அவனுங்களாம் என்ன சிக்கன் சாப்பிடுவானுங்களா இல்லை இதை என்ன பண்ணுவானுங்க, சாப்பாடு தான் சாப்பிட்றானுங்களா என்னன்னு ஒன்றுமே புரியல. பட் எதை பண்ணாலுமே நானும் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அப்பீல்லாம் கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா எங்களோட எப்படி சொல்கிறதுனா இது வந்து எங்களோட நேச்சர், அது மாதிரி எங்களோட ஒரு பாரம்பரியத்தை மீட்டெடுக்க தான் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி அந்த மாதிரி எது எதை சொன்னாலுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அனிம அனிமலாக துன்புறுத்துறீங்க அப்படிங்கிறாங்க. பட் ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி நிறைய தாட்டி சொல்லியிருப்பேன், ஒரு சிலர் ஒரு சிலர்னு. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோச்சக்கறி விளம்பரத்துக்கோசரம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஹோட்டல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோச்சை வருவாள் அந்த மாதிரி நிறையா போய் பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா சண்டை வச்சு அந்த அங்கே இருக்கக்கூடிய சேவலை வந்து பார்த்திங்கன்னா வறுக்கிறது, அழு கருத்து கழுத்தை அறுக்கிறது எல்லாமே எடுத்து போகிறாங்க. அவங்க மாதிரி சேனலுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா மானிட்டேஷன் ஆன் பண்ணி யூடியூப்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தௌசண்ட் டூ தௌசண்ட் இருக்கும். அந்த எயிட் தௌசண்ட் வந்தால் மட்டும் தான் யூடியூப் சேனல்லேருந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் எடுக்க முடியும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் வந்துருந்துமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இன்னொரு த்ரீ டு ஃபோர் மந்த்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் மந்த் சேலரி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்குலாம் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பிளான் பண்ணி சேனலை தூக்கியிருக்கானுங்க. தூக்குற வரையும் தூக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேனல் ஆரம்பிக்கும் பொழுது அதில் வந்து பார்த்திங்கன்னா கோழி வந்து ஃபுல்லாக காட்ட முடியாது, அந்த ரிங்கில் இருக்கிறது அந்த மாதிரிலாம் காட்ட முடியாது. தேவைப்படக்கூடிய டிப்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புது புது ஐடியாஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மிங்கு, அப்புறம் அக்ரிகல்ச்சர், அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் நான் வீடியோ எடுத்து போட்டுட்ருப்பேன். முடிஞ்சளவு வந்து பார்த்திங்கன்னா நான் புது சேனல் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.